ஹோ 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 ஹோ! இன்னைக்கு நம்ம சாண்டா ஸ்லே எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். சாண்டாவோட வண்டி. அதுக்கு இது போல் ஒரு ஸ்கொயரில் ஒரு கார்ட்போர்ட் எடுத்துக்கலாம். அது மேலே ஸ்டிக் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரௌன் கலரில் சேம் சைஸில் நம்ம ஒரு பேப்பர் கட் பண்ணி வச்சுக்கலாம். இல்லைனா நீங்கள் ப்ரௌன் பெயிண்ட் பண்ணலாம், ஸ்கெட்ச் பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாம். இதை நம்ம ஸ்டிக் பண்ணிக்கலாம். தாத்தாவோட வண்டியில் இந்த வீல் மாதிரி இருக்கும் இல்லையா, அது செய்கிறதுக்கு இது போல் ரெண்டு கம்பிகளை நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். அதை ஒட்டுறதுக்கு நம்ம பட்ஸை ஒரே மாதிரி ஒரு 4 சைஸ் கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே நம்ம இந்த கம்பியை ஒட்டிடலாம். அன்பான குழந்தைகளே, ஃபெவிக்விக்லாம் யூஸ் பண்ணும்போது பார்த்து பத்திரமா சேஃபாக யூஸ் பண்ணுங்கள். கையில் ஒட்டிச்சுன்னா அப்புறம் உங்களுக்கு தான் கஷ்டமாயிடும். அவ்வளோதான், சாண்டாவோட ஸ்லே ரெடி ஆயிடுச்சு.